Turakhia Optics Optics Turakhia Optics Optometrist Vision Clinic. இந்த துராக்கியா என்ற பெயர் சமணர்கள் வைத்திருப்பார்கள். துராக்கியா. நான் வேலை பார்த்த நிறுவனம் இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ். அதிலே லெபரட்டரியில் நான் வேலை பார்த்தேன். அப்பொழுது அவர்தான் சீனியர் கெமிஸ்ட். எங்களெல்லாம் கெமிஸ்ட் என்று அவர்கள் சொல்லவில்லை, லேப் அசிஸ்டன்ட் என்று சொன்னார்கள் எங்களை எல்லாம். ஆனால் நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் கடைசியாக எங்களை லேப் கெமிஸ்ட் என்று ஒரு அடைமொழியை தந்தார்கள். அந்த நான் வாழ்ந்தது, அந்த வேலை பார்த்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை சுமார் இருபத்தி ரெண்டு வருடங்கள் நான் அந்த இடத்திலே தான் பணிபுரிந்தேன். சீனியர் கெமிஸ்டாக இருந்தவர் துராக்கியா. நல்ல உயரமாக இருப்பார். அவர் ஒரு சமணர். அந்த சமண மதத்தை பின்பற்றுபவர். சமண மதம் என்பது ஒரு தூய்மையான குணத்தை கொண்டவர்கள். அகிம்சையை பாராட்டுவார்கள். கிழங்கு வகைகளை சாப்பிட மாட்டார்கள். ஏனென்றால் உலகத்திலேயே இந்த சமண மதம் இந்தியாவில்தான் தோன்றியது. நேபாளம் அருகிலே இந்தியாவின் வட மாநிலத்திலே இருந்ததுதான் அந்த சமணர்கள். இன்று சமணர்கள் தமிழ்நாட்டில் பலர் வாழ்ந்துள்ளனர், இன்றளவும் வாழ்கிறார்கள். அவர்கள் தொழிலெல்லாம் வியாபாரம்தான், வணிகர்களாக இருக்கிறார்கள். பல நாடுகளில் அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு வருத்தமான விஷயம், அவர்கள் லாபத்திற்காக செய்வது.
எந்த வியாபாரமும் லாபம் இல்லாமல் செய்ய முடியாது. அதிலும் வட்டி தொழிலை அவர்கள் செய்வார்கள். அதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயம். இந்த மார்வாடிகள் என்று சொல்வார்கள், நேரடியாக சொல்ல மாட்டார்கள். அவர்களே கொடுத்து வாங்குதல், பண பரிமாற்றம் உண்டு, அதற்கு வட்டி உண்டு. இதெல்லாம் சமண மதத்திற்கு எதிரானது. காலப்போக்கில் அவர்களெல்லாம் மாறிவிட்டார்கள். பொய் சொல்ல மாட்டார்கள், திருட மாட்டார்கள். ஆனால் கண்டிப்பாக உஷாராக இருப்பார்கள். ஸோ எதற்காக இந்த துராக்கியா என்பதை சொல்கிறேன் என்றால், அவர் எண்பத்தி ஐந்து வரை வாழ்ந்தார். பல பணிகள் செய்துள்ளார், அறப்பணிகள். அவர் அங்கிருந்து இங்கிருந்து குஜராத் சென்று விடுவார். அங்கே இருந்து சில நாட்கள் தங்கியிருந்து உபதேசம் செய்வார். உபதேசம் செய்துவிட்டு திரும்பி வருவார். அவருடைய வேலை அப்படித்தான் இருந்தது. எங்களுடைய மனதிலே நீளாத எண்ணத்தை மனத்தில் அவர் இருக்கிறார். அதனால்தான் இந்த துராக்கியா என்ற ஆப்டிக்ஸ் பார்த்த பொழுது என்னுடைய பழைய ஞாபகங்கள் வெளியே வந்தது. எங்களுக்கும் அவருக்கும் எங்கள் அந்த பரிசோதனை சால் லெபரட்டரியில் நாங்கள் முதலில் இருபத்தேழு பேர் இருந்தோம். பிறகு நாற்பது கடந்தார்கள். எங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருக்கும், சண்டை கூட போட்டுக்கொள்வோம். ஆனாலும் அதெல்லாம் சுமூகமாக போய்விடும். சண்டை போடுவதால் என்ன லாபம்? உயிரிழப்பு போகும். எங்கே நீங்கள் இஸ்ரேல் சென்றால் உங்களுக்கு தெரியும், அல்லது லெபனான் சென்றால் தெரியும், ஈராக் சென்றால் தெரியும், சிரியா சென்றால் தெரியும். ஏன் இந்தியாவிலும் உங்களுக்கு அந்த உலகப்போர் நடந்த பொழுது எத்தனையோ பேர்கள் மாண்டார்கள். அப்படி சிலர் பாகிஸ்தானுக்கு ஓடிவிட்டனர், பிறகு திரும்பி வந்தார்கள். மதக்கலவரம், சுதந்திரத்திற்கான ஒரு போராட்டம், இதெல்லாம் என் மனதில் நிழலாக பதிந்துள்ளது, வெளிப்பாடாக வருகிறது. எனவே துராக்கியா மறக்க முடியாத நபர். லம்பா மிக உயரமானவர், ஆறு அடிக்கு மேலே இருப்பார், கண்ணாடி போட்டிருப்பார். அவரை பலமுறை சந்தித்துள்ளேன். அதாவது அந்த நிறுவனத்திலிருந்து வெளிவந்த பிறகும் சில நேரங்களில் அவரை நேரில் சந்தித்ததுண்டு. பல பொது நிகழ்ச்சியில், அதாவது திருமணம் போன்ற நிகழ்ச்சியில் அவரை சந்தித்ததுண்டு. இன்றளவும் அவருடைய ஞாபகம் என் மனதில் இருக்கிறது. அவர் ஒரு சீனியர் கெமிஸ்ட், நாங்களெல்லாம் லேப் கெமிஸ்ட். அவ்வளவுதான் நண்பர்களே.